Sir post. இதில் ஒரு சைன் பண்ணுங்க.
Thank you.
Okay sir.
அப்புறம் கல்யாண வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது?
இதே தான் நானும் கேட்கணும்னு நினைச்சேன். இஷ்டம் இல்லாம தான் மேரேஜ் பண்ணேன்னு மதி சொன்னா, இன்னும் இஷ்டம் இல்லாம தான் ராஜு கூட இருக்கியா என்ன?
இஷ்டம் இல்லாமல் கல்யாணம் பண்ணதெல்லாம் உண்மைதான். ஆனால் ராஜுவோட லவ், கேரக்டர் இதெல்லாம் பார்க்கும்போது அவர் மேலே ஒரு மரியாதை வந்துருச்சு.
மரியாதையா? என்னடி சர்ச் ஃபாதர சொல்ற மாதிரி சொல்ற? அப்போ லவ் இல்லையா?
இப்போதானே பேச ஸ்டார்ட் பண்ணி ஃப்ரெண்ட் ஜோன்குள்ளே போயிருக்கோம்.
அப்படிதான்டா நானும் நினச்சேன். ஆனால் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அப்படி தெரியல மச்சான். நேற்று நைட்டு அவ்வளோ பேசுனா, எனக்குன்னு ஒரு சொந்தம் வரப்போகுதுன்னு அவ்வளோ பெரிய ஹோப் கொடுத்தாடா. நானும் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். அதெல்லாம் இந்த டிவோர்ஸ் பேப்பரை பார்த்ததும் இல்லாமல் போயிருச்சுடா. ஒவ்வொரு நாளும் இப்படி வேதனையோட வாழ்றதுக்கு பதிலாக ஒரே செத்துலான்னு கூட தோணுதுடா.
ஏய், சும்மா சாவரேன் சாவரன்ட்டு உடனடியாக நீயா ஒரு முடிவுக்கு வராதடா. முத போய் பேசு. முத தானே பண்ண, ஆனா நடந்துச்சுல, எல்லாம் மாறிச்சு தானே. போய் பேசுடா.
இதுக்கு மேலே என்னடா பேசுறது? அவளுக்கு என்ன பிடிச்சிருந்தா எதுக்காகடா டிவோர்ஸ் பேப்பரை அனுப்பணும்?
டிவோர்ஸ் கொடுக்குற அளவுக்கு போனது என்னமோ உண்மைதான். ஆனால் அது ராஜுவை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி. அப்போ மட்டும் நான் அவசரப்பட்டிருந்தேன்னா ராஜு எனக்கு கிடைச்சிருக்க மாட்டார். அவரோட அன்பும் அரவணைப்பும் நான் புரிஞ்சுக்காமே போயிருப்பேன். அது மட்டும் இல்லை, அவர் என்னை பார்த்துக்கிற அளவுக்கு நான் அவரை பார்த்துக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் கடைசி வரைக்கும் அவர் கூடவே இருந்து பார்த்துக்கணுன்னு ஆசைப்பட்றேன்.
அடியே, இவ்ளோ மனசுல வச்சுக்கிட்டு இப்பதான் பேசவே ஸ்டார்ட் பண்ணிருக்கோம், அப்படி இப்படின்னு என்கிட்டயே உருட்டுற பாத்தியா? ஜெகஜால கில்லாடி தாண்டி நீ.
என்ன பண்ணுறது, நம்ம லவ் பண்ணுறவங்க கிட்ட கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு ஈஸியாக கேட்டலாம். ஆனால் நாம் கல்யாணம் பண்ணவங்க கிட்ட லவ் பண்ணலாமான்னு கேட்குறது ரொம்ப கஷ்டம். கொஞ்ச நாள் ஆகட்டும், தானாக சரியாயிரும்.
இவ்வளோ சொல்லிமாடா உனக்கு இன்னும் புரியல? இப்போ அதை புரிஞ்சுக்கடா. அவளுக்கு மேலே லவ் இருக்கு. இடையில வேற என்ன நடந்திருக்கு?
இல்லடா, அவ கேட்டதை நான் கொடுத்துலான் இருக்கேன்.